காபர் ஜாதிக்கு என்பவர் போதைப் பொருள் கடத்தில் ஈடுபட்டதாக போதைப் தடுப்பு அலுவலர்கள் கைது செய்திருக்கின்றார்கள் போதைப் கடத்தலில் வந்த பணத்தை தான் இன்றைக்கு திமுக வைத்துக்கொண்டு இந்த தேர்தலில் சந்திப்பதாகவும் செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றார் ஏன் இவளுக்கு நடுக்கம் மடியில கனமில்ல வழியில பயம் இல்ல இவெல்லாம் நிரபராதி இருக்கிறாங்களா சந்திக்க வேண்டியதானே ஏன் பயப்படுறாங்க முதலமைச்சர் குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் படத்தை இயக்கி இருக்கின்றார் அந்த படத்துக்கு தேவையான நிதியை போதைப் பொருள் விற்பனை மூலமாக அந்த நிதியை பயன்படுத்தி தான் அந்த படத்தை தயாரிக்கின்றதாகவும் இன்றைக்கு செய்திகள் வெளிவந்துள்ளன முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் அவருடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் தங்களுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் சிங்கப்பூர் மொரிசியஸ் இசி என்ட்ரி டு கனடா யூ கே ஈரோ ஆஸ்திரேலியா நியூசிலாந்து ஃபார் அட்மிஷன் கான்டாக்ட் செவன் நைன் ஜீரோ ஒன் ஜீரோ ஃபைவ் ஒன் சந்தித்து தமிழகத்தில் போதைப்பொருள் பொருள் நடமாடுது குறித்தும் தமிழகம் போதைப் பொருள் நிறைந்த மாநிலமாகவும் தினம் விளங்கிக் கொண்டிருக்கின்றது இதே நிலை தொடர்ந்தால் தமிழகம் இளைஞர்கள் பொதுமக்கள் இந்த போதைக்கு அடிமையாகி தமிழகமே சீரழிந்து சீரழியக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிடும் என்பதையெல்லாம் எனது ஆளுநரிடத்திலே நாங்கள் குறிப்பிட்டிருக்கின்றோம் ஏற்கனவே நான் பல முறை மேதக ஆளுநர்களை சந்தித்து நாங்கள் மனு கொடுக்கின்ற பொழுது ஒவ்வொரு முறையும் தமிழகத்தில் போதைப் பொருள் நடமாடுவது குறித்தும் இதனால் இளைஞர்கள் மாணவர்கள் பொதுமக்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுகிறார்கள் இந்த திமுக அரசு அலட்சியத்தின் காரணமாக சரியான முறையிலே நடவடிக்கை எடுக்காத காரணத்தாலே போதை வழக்கம் அதிகரித்து ஒரு போதை மாநிலமாக இருந்து கொண்டிருக்கின்ற என்பதை பல முறை மேதக ஆளுநரை சந்திக்கின்ற பொழுது எடுத்துச் சொல்லியிருக்கின்றோம் அது குறித்து விளக்கமான அறிக்கையும் அருவடித்தை சமர்ப்பிக்கப்பட்டு சமர்ப்பித்திருக்கின்றோம் இப்பொழுதும் சென்றக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் சென்னை மேற்கு மாவட்டத்தில் அயலக அண்ணி துணை அமைப்பாளராக இருக்கின்ற ஸ்டாபர் ஜாதிக் என்பவர் கோவை பொருள் கடத்தில் ஈடுபட்டதாக மத்திய போதைப்பொருள் தடுப்பு அலுவலர்கள் அவரை கைது செய்திருக்கின்றார்கள் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டு காலமாக இந்த போதைப் பொருள் ஈடுபட்டிருக்கின்றதாக ஈடுபட்டிருப்பதாகவும் பல்வேறு வெளிநாடுகளுக்கு நாற்பத்தைந்து முறை போதைப் பொருள் கடத்தப்பட்டதாகவும் செய்திகள் வெளிவந்திருக்கின்றன அவரை கைது செய்தவுடன் மத்திய போதைப்பொருள் தடுப்பு அதிகாரிகள் ஊடகத்தின் வாயிலாக பேட்டியளித்திருக்கிறார் அதில் அவர் தெரிவிக்கப்பட்டிருப்பது ஜாபர் ஜாதிக் போதைப்பொருள் கடத்தில் ஈடுபட்டு அதில் சம்பாதிக்கப்பட்ட பணத்தை திரைப்படத்தின் வாயிலாக திரைப்பட தயாரிப்புக்கு அதை செலவு செய்திருக்கின்றார் அதோடு ஓட்டல் நடத்துவதற்கு செலவு செய்திருக்கிறார் அதோடு திமுக நிர்வாகிகளுக்கு பணம் அளித்ததாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார் அது மட்டுமல்லாமல் உதயநிதி டிரஸ்டுக்கு பணம் கொடுத்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுகின்றது இன்னும் பல்வேறு அரசியல் தொடர்புடையவர்களுக்கு நெருக்கமாக அவர் இருந்ததாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார் அதெல்லாம் விசாரணையில் தெரிவிக்கப்படும் என்று தெரிவித்திருக்கின்றார் அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாபர் சாதிக்கு அவர்கள் திரு டிஜிபி அவரிடம் அவர் நற்சான்றிதழை ஆண்டுதலை சிசிடி கேமரா கொடுத்ததுக்கு ஒரு பாராட்டு பத்திரத்தை வழங்கியிருக்கின்றார் அந்த புகைப்படமெல்லாம் வந்திருக்குது ஊடகத்திலும் பத்திரிகையில் நாங்கள் பார்த்தோம் முதலமைச்சரை சந்தித்து நிதி அளிக்கப்பட்டுகின்றது விளையாட்டுத்துறை அமைச்சரை சந்தித்து நிதி அளிக்கப்பட்டுகின்றது அதோடு திமுக குடும்ப முதலமைச்சர் குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் ஒரு படத்தை இயக்கியிருக்கின்றார் அந்த படத்துக்கு தேவையான நிதியை இந்த போதைப் பொருள் விற்பனை செய்ததின் மூலமாக அந்த நிதியை பயன்படுத்தி தான் அந்த படத்தை தயாரிக்கின்றதாகவும் இன்றைக்கு செய்திகள் வெளிவந்துள்ளன இது மிக மிக ஒரு மோசமான ஒரு நிலைக்கு தமிழகத்தில் தள்ளப்பட்டுகின்றது போதைப் பொருளை தடுக்க நடவடிக்கை எடுக்கின்ற டிஜிபி அவர்களும் இந்த நாட்டை ஆளுகின்ற முதலமைச்சர் முதலமைச்சர் குடும்பத்தை சேர்ந்தவர்களும் இன்றைக்கு பல்வேறு வகையில் தொடர்பு இருப்பதாக செய்திகள் வருகின்றன இதனால் இதையெல்லாம் முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும் குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை பெற்றுத்தர வேண்டும் தமிழகத்தில் போதையில்லாத மாநிலமாக உருவாக்கப்பட வேண்டும் ஒரு சுழி ஒரு துளி போதைப்பொருள் கூட தமிழகத்தில் விற்பனை ஆகாமல் தடுக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டை மேதக ஆளுநடத்தில் தெரிவித்திருக்கின்றோம் அதுக்கொண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவரிடத்தில் தெரிவித்திருக்கின்றோம் இந்த போதைப்பொருள் கடத்தலில் வந்த பணத்தை தான் இன்றைக்கு திமுக வைத்துக் கொண்டு தேர்தலில் சந்திப்பதாகவும் செய்தி வந்து மோசமான நிலைக்கு தமிழகம் காரணம் திமுக தான் தார்மீக பொறுப்பை ஏற்று முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்களும் அவருடைய மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று மகள் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள் அது மட்டுமில்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டே மலேசியாவுக்கு இதே ஜாபர் சாதிக்கு போதைப் கடத்தப்பட்டதாக வழக்கு இருப்பதாக செய்திகள் வந்திருக்கின்றன இதையெல்லாம் பார்த்துகின்ற பொழுது இன்றைக்கு நேற்றைக்கு இந்த போதைப்பொருள் விற்பனை இவர் தொடங்கப்படவில்லை பல ஆண்டுகளாக பல்வேறு வெளிநாடுகளுக்கு இந்த போதைப்பொருள் விற்பனை தொடர்ந்து நடத்தப்பட்டு நடத்தப்பட்டுள்ளதாகவும் அதில் வந்த வருமானத்தை வைத்து உயர் போலீஸ் அதிகாரி இடத்திலும் முதலமைச்சர் குடும்பத்துக்கு நெருக்கமான காட்டி இந்த போதைப் பொருள் எளிதாக தமிழகத்தில் விற்பனை செய்து கொண்டிருக்கின்றார் வெளிநாட்டுக்கும் இவர் இந்த விற்பனை செய்து ஊடகத்தில் திமுகப்படுத்தும் முயற்சியில வந்து பாஜக ஈடுபடுது அந்த அமைப்புகள்லாம் செஞ்ச வேலையை செய்து அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு அதாவது நல்ல தெரிஞ்சு குணம் உண்மைச் செய்தி வெளியே வந்திருக்குது இதை மறப்பதற்கு என்னென்னமோ நாடகத்தை இன்றைக்கு திமுக அரங்கேற்றியிருந்தது இந்த ஜாபர் ஜாதிக் என்பவர் சென்னை மேற்கு மாவட்டத்தில் அயலக அணி அமைப்பாளராக இருக்கிறார் இவர் முதலமைச்சரோடு கோட்ட புகைப்பட வெளி வந்திருக்குது அதோட விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினோடு வந்திருக்குது அவர் குடும்பத்தைச் சேர்ந்தவர் ஒரு படத்தை இயக்கிய இயக்க இயக்குநராக இருப்பதாக தகவல் அந்த பட தயாரிக்க இவர் தயாரிச்சிருக்கார் ஜாபர் ஜாஹி அந்த இந்த படத்தை தயாரிப்பதற்கு நிதியை வழங்கியிருக்கிறார் உயர் போலீஸ் அதிகாரி அவருக்கு ஒரு நற்சாண்டு பட்டத்தை வழங்கியிருக்கிறார் இதெல்லாம் பார்க்கின்ற பொழுதுதான் தான் மிகப்பெரிய சந்தேகம் ஏற்படுகிறது ஆகவே இன்றைக்கு அவரும் பேட்டி கொடுத்துருக்காருல்ல எல்லா தொலைக்காட்சியில் தான் நாங்கள் பார்த்தோம் மத்திய போதைப்பொருள் தடுப்பு அலுவலர்கள் பேட்டியில் கொடுத்துருக்கிறார் இன்னும் நிறைய இதில் இருக்குது நிறைய திரைப்படத்தில் சேர்ந்தவர் துறையைச் சேர்ந்தவர்கள் ஈடுபட்டிருக்கிறாங்க அரசியல் கட்சியை சேர்ந்த ஈடுபட்டிருக்காங்க இப்படி என்று அவர் பேட்டி அளித்திருக்கிறார் இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது உரிய முறையிலே தகுந்த விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் அப்பொழுதுதான் உண்மை வெளியிடும் திமுக வந்து சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபட அப்படி ஒருவேட ஈடுபட்டால் அவர்கள் ஈடுபடுதா இல்லையா என்று விசாரணையில் தான் தெரியும் இவருக்கு எப்படி தெரியும் விசாரணைகள் தான் தெரியும் எங்கள் மீதெல்லாம் எவ்வளோ குற்றம் சமத்துனாங்க நீங்களும் பத்திரிக்கையிலையும் ஊடகத்தில் வெளியிட்டீங்களே இவ்வளோ பெரிய செய்தி வருது பல ஊடகத்தில் தெரிவிக்க மாட்டேங்கிறீங்க இது வேதனைக்குரிய விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இவள் பொருள் வந்து சர்வசாதாரணமாக எல்லா பக்கம் கிடைக்கும் இது எல்லாமே ஒத்துக்கொண்ட விஷயம் இது எப்படியே தொடர்ந்து போனால் அவர் ஆறு ஏழு ஆண்டு காலத்தில் போதைப்பொருள் நிறைந்த மாநிலம் மட்டுமில்லை மாணவர்கள் இளைஞர்கள் பொதுமக்கள் அத்தனைக்கு இது அடிமையாகி தமிழகமே சீரஞ்சி விடும் இது சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது இதை எல்லாமே எல்லோருக்கும் பங்கு இருக்குது ஒவ்வொருக்கும் பங்கு இருக்குது இதை தட்டி கழித்து விட முடியாது அப்படி தட்டி கழித்தால் நம் நாட்டுக்கு செய்யறது மிகப்பெரிய துரோகம் இதே போல அதாவது குட்காவுக்கு இருக்கு நல்லா புரிஞ்சுக்கு இன்னைக்கு குட்கா தடுத்துருக்காங்களா இந்த அரசாங்கம் நீதிமன்றத்துக்கு போய் கோட்டை விடுத்தாங்கள நீதிமன்றத்துக்கு போய் கோட்டை விட்டாங்களே அதே போதைப் பொருள் என்பது நல்லா பார்க்கணும் இன்னைக்கு எதுன்னு கஞ்சா அதுக்கு அடிதாயிட்ட தீந்து போச்சு அது மாதிரி இன்னும் பல போதைப் பொருட்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா செயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட போதைப் பொருள் வந்து அதை பயன்படுத்திக்கிட்டாங்களா அதை தொடர்ந்து பயன்படுத்தி அது உயிருக்கு ஆபத்து ஏற்படும் நீங்கள் அண்மைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பத்து நாளில் மட்டும் எவ்வளோ பொருள் பிடிச்சிருக்கிறாங்க இதுக்கு முந்தியெல்லாம் பிடிக்கவே இல்லையே காவல்துறை செயல்படலையே ஏன்னா காவல்துறையும் அரசாங்கமும் இன்றைக்கு இந்த பொருள் விற்கின்றவர்களுக்கு ஒரு உறவு ஏற்பட்டுக்க சந்தேகம் அளிக்கிறது அதனால தானே இவங்களை பிடிக்க முடியல இந்த பத்து நாள் இப்படி இவ்வளோ பிடிச்சாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா ஊடகத்தில் வந்த செய்தி தான் வச்சு ஈரோடு மற்றும் நாமக்கல் மாவட்டத்தில் பத்தாயிரம் போதை மாத்திரைகள் இன்றைக்கு எடுத்திருக்கிறாங்க சைக்கோட்ரோப் என்ற போது மதுரையில் சுமார் நூற்றி எண்பது கோடி மதிப்பில் முப்பத்தி ஆறு கிலோ பெத்தம் பெட்டமை அதை பிடிச்சிருக்கிறாங்க மண்டபம் கடற்கரையில் நூற்றி எட்டு கோடி மதிப்பில் தொண்ணூற்றி ஒம்பது கிலோ ஹாசிஸ் அந்த பாதிப்புகளில் பிடிச்சிருக்குறாங்க தொண்ணூறு கோடி மதிப்பில் முப்பது கிலோ பெத்தமண்டை மண்டமை அதை பிடிச்சிருக்கிறாங்க அப்புறம் எங்கள் கொடுகையூரில் அந்த குப்பையில் மொட்டலுமா போதைப் பொருள் ஆக இந்த பத்து நாளில் மட்டும் சொன்னால் ஏன் இதுக்கு கண்டுபிடிக்கல இதுக்கு என்ன காரணம் இன்னைக்கு காவல்துடைய செயல்பாடு சந்தேகத்துக்குரியதாக இருக்குது அரசாங்கம் சந்தேகத்துக்குரியா இருக்குது இதற்கெல்லாம் முழு விசாரணை நடைபெற்றால்தான் உண்மை செய்தி வெளிவரும் நிச்சயமாக யாரெல்லாம் இதற்கு சம்மந்தப்பட்டவர்கள் என்று நாட்டிற்கு நிச்சயம் ஒரு காலத்தில் வரத்தான் போது அப்போது உண்மை நிலவரம் தெரியும் அமைச்சர் ரகுபதி என்ன சொல்றாருன்னா முதற்கட்ட விசாரணை இருக்கும் பொழுதே என்சிபி டைரக்டர் வந்து டெப்டி டைரக்டர் டைரக்டா பிரஸ் மீட் பண்றாரு இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் இல்ல டேரக்டா திமுக வந்து குற்றம் அவர் குற்றம் வந்து விசாரணை சந்தேக விசாரணை மீது இந்த சந்தேகத்தை ஏற்படுத்துது அப்படின்ற ஒரு விஷயத்தை விசாரணை இல்ல அவருக்கு கிடைத்த தகவல் தான் சொல்றாரு அவர் வந்து குற்றவாளியை கண்டுபிடிச்சிருக்காரு ஏன் இவளுக்கு நடுக்கும் இதுதான மடியில் கணம் இல்லை வழியில் பயம் இல்லை இல்லை மடியில் கணம் இருக்காட்டி பயம் வந்துட்டுது இவரெல்லாம் நிரபராதி இருக்கிறாங்களே எதாவது சந்திக்க வேண்டியதானே ஏன் பயப்படுறாங்க உங்களுக்கு எதுக்கு இந்த அச்சம் வருது எதுக்கு இவ்வளவு பதற்றம் வருது நீங்க தான் ஈடுபடுவீங்கள ஆக ஒரு குற்றவாளியை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க அவருக்கு கிடைக்கப்பட்ட தகவலை நாட்டு மக்களுக்கு சொல்லியிருக்காங்க இதில் என்ன தவறு இருக்குது